என்ன எங்க நோட்டீஸ் கொடுக்குறீங்க? சரியா? ஊருல வந்து இந்து முன்னணி இருக்க பாத்துருக்கீங்களா? இந்து முன்னணி போர்டு இருந்தது. நீங்க பர்மிஷன் கேட்டு வந்தீங்களா ஊர் உள்ள? இது ஊரு உள்ள குடுக்கலாமான்னு பர்மிஷன் கேட்டுட்டு ஊர் உள்ள வந்தீங்களா? யாரு கேட்டு வந்தீங்க? இந்த ஊர் உள்ள யாருமே நாங்க குடுக்க விடுறதே கிடையாது. நீங்க யாரு கேட்டு ஊர் உள்ள வந்தீங்க? அங்க லேடிஸ்க்கு தனியா ஜென்ஸுக்கு தனியா நாங்க போர்டு வச்சிருக்கோம். இதுல இந்து முன்னணி அமைப்பு இருக்கும். இந்த ஊர் உள்ள யாருமே வந்து குடுக்கவே மாட்டாங்க. யாரு கேட்டு நீங்க ஊர் உள்ள வந்தீங்க?
எங்களுக்கு தெரியாது.
சொல்லுங்க, யாரு கேட்டு வந்தீங்க? நீ குங்குமம் ஏற்பாடு, அவ்வளவு குங்குமம் ஏற்பாடு, எப்படி ஏற்றுவா? வந்து அண்ணாட உடம்பு செலவுக்கு பேசிக்கிறீங்க, அங்க பேசிக்கிறீங்க. எதுக்கு ஊர் உள்ள இந்த மாதிரி மாத்த வந்து பரப்புறீங்க? எங்க ஊர் உள்ள எதுவுமே கிடையாது. இந்து தவிர வேற யாருமே கிடையாது. நீங்க வந்து இதை பண்றது தப்பு.
எங்களுக்கு தெரியாது.
இதுவரை நீங்க நீங்க ஒரு காலம் வந்து நீங்க வரக்கூடாது. நோட்டீஸ் கொடுங்க, நீங்க நோட்டீஸ் கொடுங்க.
வரமாட்டோம். இனிமே
நான் என்ன சொல்றேன், போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து நான் வந்து உங்களை நான் தான் சொல்றேனே இல்லையா, கொஞ்ச நேரம் உட்காருங்க, மாத்த பரப்புறீங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து நைட்டு உங்களை உள்ள விடுறேன். யாருக்கு என்ன இது மாதிரி பண்றீங்க?
எங்களுக்கு தெரியாது.
உள்ளூர் உள்ள இது உள்ள கிறிஸ்டின் யாரும் வரவே மாட்டாங்க, வரவே மாட்டாங்க.
தெரியாது.
அது உள்ள அப்படி இருக்குது. நீங்க எப்படி வருவீங்க? நீங்க உங்களை யாரு உங்களை உள்ள அலோவ் பண்ணது?
தெரியாது.
யார்கிட்ட பர்மிஷன் கேட்டீங்க?
இல்லைங்க, யாரும்
இந்த ஊர் வந்து ஒரு கட்டுக்கோப்பா இருக்குது. இது உள்ள முஸ்லீம் கிறிஸ்டின் யாருமே கிடையாது. நீங்க இது பண்றது வந்து தப்பு.
சரி
எங்க எங்க இருந்து வந்தவங்களும் இங்க வந்தது கிடையாது.
சரிப்பா, தெரியாத நாங்கள் சொன்னாங்க. நீங்கள்
நீங்க இப்ப நான் வந்து பின்னாலே நான் ஒரு நீங்க வந்து எங்களை மாற சொல்றீங்கன்னா பஸ் நீங்க வந்து குங்குமம் வச்சீங்க, நீங்க குங்குமம் வச்சீங்க, குங்குமம் வச்சீங்க, எங்க மாத்துக்கு நீங்க வாங்க.
சொல்ல சொல்ல
உடம்பு சரியில்லைன்னா இப்ப ஃபுல்லா நல்லா போயிடுங்களா?
இல்லைன்னா
உடம்பு சரியில்லைன்னு சொல்றீங்க, அது வந்து உங்க சாமி கும்பிட்டா நல்லா போயிடுமா?
நாங்கள் அந்த மாதிரி
இப்ப நாங்க வந்து இப்ப எங்க மதத்துல இருக்கிறோம், நாங்க வந்து யாருக்கா இந்த மாதிரி சொல்லிருக்கிறோம். நீங்க குங்குமம் வச்சீங்க, பூ வச்சீங்க, நாங்க உங்க கோயிலுக்கு வரோம், நாங்க உங்க மதத்துக்கு நாங்க வரோம். புடிங்க வச்சுங்க, புடிங்க வச்சுங்க.
மதம் பார்த்தது இல்லை, ஆண்டவர் நாங்க சொன்னோம்.
ஏங்க நீங்க பண்ணிட்டு தான் நான் பாத்துதாங்க இருக்கிறேன். என்னென்ன பேசுனாங்க சரி, நாங்க பாத்துதான் அப்படி போயிட்டாங்க. நான் பாத்துதான் நான் உங்ககிட்ட பண்றேன், நானே கேக்குறேன் நானு.
சரிதான் சார், நீங்கள் பார்த்துட்டு சொன்னாங்கப்பா, எங்களுக்கு தெரியாது, நீங்கள் வராங்கன்னு நாங்கள் அதனால.
இதுக்கு மேல இன்னொரு வாட்டி ஊர் உள்ள கிறிஸ்டியன் பத்து பரப்புறது வந்து வச்சுக்கோங்க, என்ன நடக்குதுன்னே தெரியாதுங்க.
சரி
அதான் நான் சொல்றேன், போலீஸ் ஸ்டேஷன்ல கூட்டு விட்டுருவோம். நான் இல்ல, இந்த ஊர்ல இருக்கிறாங்க நூறு பேருக்கு மேல இருக்கிறாங்க.
சரிம்மா.
முழுசா உள்ள இறங்குறவங்க.
சரி
இறங்குனா என்ன நடக்குதுன்னு தெரியாது.
சரி.
இது உங்களுக்கு கடைசி முதல்.